இங்க வந்து
சார், நான் 33வது வார்டு, என் பேர் ராஜாத்திங்க. தருமபுரி நகராட்சியில் நிறைய ஊழல் நடக்குதுங்க. முனிசிபாலிட்டியில் இன்றைக்கி மீட்டிங்குன்னு நாங்கள் 13 கவுன்சிலர் ஏடிஎம்காவில் 13 கவுன்சிலரில் 5 கவுன்சிலர் தாங்க வந்தோங்க. வந்த உடனே அவங்க ஆல் பாஸ்ன்னு சொல்லி சேர்மன் அம்மா எழுந்து வெளியில் போயிட்டாங்க. கமிஷனர் இருந்தாங்க, அவர்கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்க போனேன். கமிஷனர் எழுந்து வெளியில் போயிட்டாங்க. சார் சார்னு கூப்பிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸ்டாலின் முகாம் 3 நடத்துனாங்க சார். 3க்கு 10 லட்ச ரூபாய் பில் போட்டுக்கிறாங்க தண்ணி பில்லுன்னு. தெருநாய் பிடிக்கிறதுக்குன்னு தெருநாய் பிடிச்சி எந்த வீதியிலையும் தெருநாய் பிடிக்கலிங்க சார். நிறைய ஊழல் நடக்குது. தெருநாய் பிடிச்சின்னு ஒரு பில்லு போட்டுட்டாங்க சார். அது இல்லாமல் எந்த டிச்சி அள்ளுறதோ குப்பை அள்ளுறதோ எதுக்குமே வரதில்ல. தர்மபுரி பஸ் ஸ்டாண்ட் அன்சாகரத்துலைங்க சார் 33வது வார்டில் மதுரா பைக் வர ரோட்டில், மதுரா பைக் போகிற ரோட்டில் பாதாள சாக்கடை இருக்குன்னு சொல்லி அந்த மணல் பூரா இவங்களே அள்ளிட்டு வந்துட்டாங்க சார். அங்கே மணல் இந்த ஜல்லி இதெல்லாம் இருந்துச்சுங்க சார். அதெல்லாம் இந்த அள்ளுனது அது நொரம்பெல்லாம் இருந்துச்சுங்க சார். நொரம்பு பூரா இவங்களே அள்ளிட்டு வந்தாங்க. அது எத்தனை வருஷமாங்க சார் அது வேலை செய்கிறது? அது இல்லாத அன்சாகரத்தில் 33வது வார்டில் சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு பாதாள சாக்கடை எடுத்தாங்க சார். 3 மாதம் ஆகுது. நாங்கள் எதனா தகனம் செய்யறதுக்கு அங்கே போகிறதா இருந்தால், பணம் எரிக்கிறதுக்கு போகிறதா இருந்தால் வழி இல்லைங்க சார். 3 மாதமும் அது இன்னைக்கு செய்கிறோம் நாளைக்கு செய்யணும், அதுவும் செய்யாத விட்டுட்டாங்க சார். இன்றைக்கி மீட்டிங்கே நடத்தலைங்க சார். அவங்க யாருக்கிட்டையும் கையெழுத்து வாங்கலை. நாங்கள் 13 பேர் வெளிநாடு வந்துட்டோங்க சார் ஏடிஎம்காவில்.
அவங்க ஆளுங்கட்சி, நாங்க வந்து பாஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
நாங்கள் பாஸ் பண்ணிக்கிறோம், ஆளுங்கட்சி நாங்கள் பாஸ் பண்ணிக்குவோம், நீங்களே இல்லைனாலும் சரி கையெழுத்து இல்லைன்னா நாங்கள் பாஸ் பண்ணிக்குவோன்னே சொல்கிறாங்க.
சொல்லு, என்ன
எப்போ கேட்டாலும் அதுதாங்க சார் சொல்கிறாங்க அவங்க.
கமிஷனர் என்ன சொல்றாரு?
கமிஷனர் பதிலே சொல்கிறீங்க சார்.
அவர் போன் பண்ணா கூட எடுக்க மாட்டாரு.
அவர் கேட்டாக்க என்னங்க சார் சொல்கிறாங்க? கமிஷனர் 2 வாரத்தை ஒரு வாரத்தை தாங்க பேசுகிறாங்க. எந்த குறைகளை கேட்டாலும் செஞ்சு கொடுத்துட்றோம், அப்புறம் ஆள் அனுப்பிச்சுட்றோம், நாளைக்கு ரெடி ஆகுது இன்னைக்கு ரெடி ஆகுதுன்னாங்க. ஆனால் அவங்க செஞ்ச பாடு இல்லைங்க சார் எதையுமே.
அவர் கவர்மெண்ட் எம்ப்ளாயா?
கவர்மெண்ட்டில் எங்கங்க சார் வந்து செய்கிறாங்க? எல்லாம் அப்படியே தாங்க சார் கிடக்குது. டிச்செல்லாம் பாருங்கள், கொசு நிறையா, கொசு வடிக்கிறது வராங்க, வெறும் சீமன் நாத்துங்க தாங்க சார் நாறுது.
ஒருத்தர்
இல்லை, கமிஷனர் வந்து பொதுவாக இருக்கணும். ஆனால் இவர் வந்து கமிஷனர் வந்து அவங்களுக்கு கூட.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
கமிஷனர் வந்து அவங்க கூட தாங்க சார் இருக்காரு. கமிஷனர் வந்து பொது ஜனத்துக்கு பக்கம் இல்லைங்க சார். கமிஷனர் தருமபுரி வந்து திமுகவில் நகர செயலாளராக இருப்பாங்களாட்டுங்குதுங்க சார் எங்களுக்கு பார்க்க போனால்.
போதும்.